சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டியில் தங்கம் வென்றவர்களுக்கு பாராட்டு. இலங்கையில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் தங்கப் பதக்கம் பெற்ற வீரர்களுக்கு சிவகங்கையில் வீர தமிழர் வடமாடு பேரவை சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இலங்கையில் கடந்த ஏப்ரல் 27, 28ஆம் தேதிகளில் சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டி நடைபெற்றது. அதில் 14 வயதினருக்கான பிரிவில் காஞ்சி லக்ஷியா, 17 வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் காஞ்சி ரித்தீஷ், தீபன் ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். அவர்களுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவை சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் ராஜசேகரன் ஆலோசனைப்படி இவ்விழா சிவகங்கை காமராஜர் காலனியில் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில துணை பொதுச் செயலாளர் காஞ்சி செல்வம் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கௌரவ தலைவர் கே. தங்கராஜ், மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன் கோட்டை மாரிமுத்து, மாநில ஒருங்கிணைப்பாளர் கேசவன் ஆகியோர் கலந்து கொண்டு ஸ்கேட்டிங்கில் தங்கப் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு சால்வை அணிவித்து கேடயங்களை வழங்கி வாழ்த்தினார். விழாவில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.